Hi, this is நாளுக்கொரு நல்ல பங்கு. ஆதியாகமத்திலிருந்து DAILY DEVOTIONS. இன்னைக்கு பார்க்க போகிற வேத பகுதி ஆதியாகமம் 15வது அதிகாரம் வசனங்கள் 1 முதல் 6 வரை. விசுவாசத்தால் நீதிமானாகுதல். அவன் கர்த்தரை விசுவாசித்தான், அதை அவர் நீதியாக எண்ணினார். 6வது வசனம். ஆபிராம் சோதோமின் அரசன் தந்த பொருளாதார வாய்ப்பை நிராகரித்தான். ஆயினும் அவன் எதையும் இழந்து போகவில்லை. கர்த்தர் அவனுக்கு தரிசனமாகி, நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் மகா பெரிய பலனுமாய் இருக்கிறேன் என்றார். அதாவது சோதோமின் ராஜாவைப் போல பொருட்களை தருவேன் என்று கூறாமல் கர்த்தர் தாமே பரிசாக இருப்பேன் என்று கூறினார். உலகம் தரும் அனித்தியமான வாய்ப்புகளை புறக்கணிக்கும் போது அது என்னை உபத்திரவப்படுத்துமோ என்ற எண்ணம் ஆபிராமின் உள்ளத்தில் ஓடி இருக்கலாம். ஆகவே பயப்படாதே என்று தேற்றுகிறார். சிறந்த வெகுமதிகளை காட்டிலும் வெகுமதி அளிப்பவர் சிறந்தவர் அல்லவா? இத்தருணத்தில் ஆபிராம் கர்த்தரிடம், எனக்கு பிள்ளை இல்லையே என்னும் தன் உள்ள கிடக்கையை வெளிப்படுத்தினான். நம்முடைய பலவீனங்களை குறித்து அற்பமாக எண்ணாத பிரதான ஆசாரியர் நமக்கு இருக்கிறார். நாம் தைரியமாய் அவருடைய கிருபாசனத்தண்டை நம்முடைய வேண்டுதல்களோடு எப்போதும் செல்ல முடியும். இது நாம் பெற்றிருக்கிற அளவில்லாத ஸ்லாக்கியமாகும். கர்த்தர் வானத்து நட்சத்திரங்களை காட்டி உன் சந்ததி இவ்வண்ணமாய் ஆசீர்வதிக்கப்படும் என 5வது வசனத்தில் சொன்னார். தேவனுடைய வல்லமையையும் அவருடைய வாக்குறுதியையும் ஆபிராம் விசுவாசித்தான், அதை அவனுக்கு நீதியாக எண்ணினார் என 6வது வசனத்தில் வாசிக்கிறோம். இந்த நிகழ்வை அடிப்படையாக கொண்டு பவுல் நீதிமானாகுதல் என்னும் இன்றியமையாத சத்தியத்தை ரோமர் நிருபத்தில் விளக்குகிறார். நீதிமானாகுதல் என்பது விருத்த சேதனத்தால் வருவது அல்ல, அது தேவனில் நம்பிக்கை கொண்டு அவருடைய வல்லமையில் தங்கியிருப்பதை சார்ந்ததால் வருவது. ஆபிராம் ஏற்கனவே கர்த்தரை விசுவாசித்து கல்தேய பட்டணத்திலிருந்து தன் பயணத்தை தொடங்கினான் என்பதை எபிரேயர் புத்தகம் தெளிவுபடுத்துகிறது. இப்பொழுது அவன் வாக்குத்தத்தம் செய்யப்பட்ட கிறிஸ்துவில் வரும் ஆசிர்வாதங்களை நம்பினான். அதாவது சந்ததி என்று ஒருமையில் சொல்லப்பட்டவர் கிறிஸ்துவே என கலாத்தியர் 2:16 வாசிக்கிறோம். அவர் மூலமாக நட்சத்திரங்களைப் போன்ற எண்ணற்ற மக்கள் கூட்டத்தாராகிய விசுவாசிகள் எழும்பி தேவனுடைய ஆசீர்வாதங்களை பெறுவார்கள் என்பதையும் தன்னுடைய விசுவாச கண்களால் கண்டான். ஆம், ஆபிராம் கர்த்தரை மெய்யாகவே விசுவாசித்தான். இந்த விசுவாசத்தை கனப்படுத்தி அவர் அவனை நீதிமானாக அறிவிக்கிறார். ஆபிராமின் விசுவாசத்தை இந்த அளவு பலப்படுத்தியது எது? அவனுடைய பார்வை பிரச்சனைகளின் மீது அல்ல, மாறாக வாக்குத்தத்தம் செய்தவர் மீது இருந்தது. திரளான நட்சத்திரங்களை உருவாக்கியவர் அதற்கு சமமான எண்ணிக்கையிலான சந்ததிகளை வழங்குவதில் வல்லவர் என்பதை விசுவாசித்தான்.
நாம் ஏற்கனவே வந்துவிட்ட தேவகுமாரனை விசுவாசிக்கும்படி அறிவுறுத்தப்படுகிறோம். ஆகவே விசுவாசித்தவர்களாகிய யாக்கோபு கூறுவது போல நம்முடைய விசுவாசத்தை செயலில் காண்பிப்போம். மேலும் நாம் நம்முடைய சொந்த கிரியைகள், முயற்சிகள் ஆகியவற்றில் நம்பிக்கை வைக்காமல் எல்லாவற்றுக்காகவும் அவரையும் அவருடைய வல்லமையையும் சார்ந்து கொள்ளும் விசுவாசமுடையவர்களாக வாழுவோம். ஆண்டவரே, எங்கள் விசுவாச கண்களை திறந்தருளும். ஆமேன்.